இந்த வீடியோவில் பதினோராம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகம் முக்கியமான முப்பது வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, விருந்து என்பதை புதுமை என்று விருந்தே தானும் புதுவது புனைந்த யாப்பின் மேற்றே என்று கூறும் நூல் எது? விருந்து என்பதை புதுமை என்று விருந்தேதானும் புதுவது புனைந்த யாப்பின் மேற்றே என்று கூறும் நூல் எது? Answer Tolkappiyam. Answer Tolkappiyam. Next question, dash என்பவர் முதன் முதலில் தமிழில் காட்சி என்ற தலைப்பில் புதுமையான முறையில் வசன கவிதை படைத்தார். டேஷ் என்பவர் முதன் முதலில் காட்சி என்ற தலைப்பில் புதுமையான வசன கவிதை படைத்தார். Answer Bharathiyar. Answer Bharathiyar. Next question, சிந்துக்கு தந்தை என்று புகழப்படுபவர் யார்? சிந்துக்கு தந்தை என்று புகழப்படுபவர் யார்? Answer Bharathiyar. Answer Bharathiyar. Next, தன் பெயரை ஷெல்லிதாசன் என மாற்றிக்கொண்டவர் யார்? தன்னுடைய பெயரை ஷெல்லிதாசன் என மாற்றிக்கொண்டவர்? Answer Bharathiyar. Answer Bharathiyar. Next, பாரதியாரின் கவிதா மண்டலத்தை சார்ந்தவர் என்று பாரதியாரால் முன்மொழியப்பட்டவர் யார்? பாரதியின் கவிதா மண்டலத்தை சார்ந்தவர் என்று பாரதியாரால் முன்மொழியப்பட்டவர் யார்? Answer Bharathidasan. Answer Bharathidasan. Next, தன் நாடு தன் மக்கள் தன் மொழி என பாடியதால் ரஷ்ய கவிஞரான ரசூல் கம்சதேவ் உடன் ஒப்பிடப்படுபவர் யார்? தன் நாடு தன் மக்கள் தன் மொழி என பாடியதால் ரஷ்ய கவிஞரான ரசூல் கம்சதேவுடன் ஒப்பிடப்படுபவர் யார்? Answer Bharathidasan. Answer Bharathidasan. Next, புது கவிதைகளின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? புது கவிதைகளின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் ந பிச்சமூர்த்தி. ஆன்சர் ந பிச்சமூர்த்தி. நெக்ஸ்ட், பெட்டிக்கடை நாரணன், விஞ்ஞானி ஆகிய கவிதைகளை எழுதியவர் யார்? பெட்டிக்கடை நாரணன், விஞ்ஞானி ஆகிய கவிதைகளை எழுதியவர் யார்? ஆன்சர் ந பிச்சமூர்த்தி. அதாவது புது கவிதைகளின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய ந பிச்சமூர்த்தி. நெக்ஸ்ட், ஞானக்கூத்தன், கலாப்பிரியா, கல்யாண்ஜி ஆகியோரை அறிமுகப்படுத்திய கசடதபர என்ற இதழானது வெளியான ஆண்டு.
ஞானக்கூத்தன், கலாப்ரியா, கல்யாண்ஜி ஆகியோரை அறிமுகப்படுத்திய கசடதபர என்ற இதழானது வெளியான ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. நெக்ஸ்ட், பசுவையா என்பது யாருடைய புனைப்பெயர்? பசுவையா என்பது யாருடைய புனைப்பெயர்? Answer Sundara Ramasamy. Answer Sundara Ramasamy. Next question, Nakulan என்ற புனைப்பெயரில் கவிதை எழுதியவர் யார்? நகுலன் என்ற புனைப்பெயரில் கவிதை எழுதியவர்? Answer Duraisamy. Answer T K Duraisamy. Next question, ஒரு உலோபி பஞ்சத்தில் காக்கும் பணப்பையைப் போல கோடை மேகம் என்று கவிதை படைத்தவர் யார்? ஒரு உலோபி பஞ்சத்தில் காக்கும் பணப்பையைப் போல கோடை மேகம் என்ற கவிதை யாருடையது? Answer Vairamuthu. Answer Vairamuthu. Next, நான் ஒரு உடும்பு, ஒரு கொக்கு, ஒரு ஒன்றுமே இல்லை என்று கவிதை பாடியவர் யார்? நான் ஒரு கொக்கு, ஒரு ஒரு உடும்பு, ஒரு கொக்கு, ஒரு ஒன்றுமே இல்லை என்று கவிதை பாடியவர் யார்? Answer Nakulan. Answer Nakulan. இவருடைய இயற்பெயர் தான் T K Duraisamy. Next question, சமரச வேஷமிட்ட குரங்கினிடம் அப்பத்தை பறிகொடுத்த பூனைகள் நாம் என்று புது கவிதை படைத்தவர் யார்? சமரச வேஷமிட்ட குரங்கினிடம் அப்பத்தை பறிகொடுத்த பூனைகள் நாம் என்று கவிதையின் ஆசிரியர் யார்? Answer Abdul Rahman. Answer Abdul Rahman. Next, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான வானம்பாடி இதழானது எங்கிருந்து வெளிவந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றாம் ஆண்டு வானம்பாடி இதழானது எந்த இடத்திலிருந்து வெளியானது? Answer Coimbatore. Answer Coimbatore. Next, நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை என்று பெண்ணுரிமை கவிதை பாடியவர் யார்? நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை என்று பெண்ணுரிமை கவிதை பாடியவர் யார்? Answer Gandharvan. Answer Gandharvan. Next, வெள்ளை பறவை என்ற கவிதை நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? வெள்ளை பறவை என்ற கவிதை நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? Answer அ Srinivasa Raghavan. Answer Srinivasa Raghavan. Next, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வென்றவர் யார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வென்றவர் யார்? Answer Vallikannan. Answer Vallikannan. Next, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு மணிக்கொடி காலம் என்ற கவிதை நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு மணிக்கொடி காலம் என்ற கவிதை நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? Answer P S Ramaiah. Answer P S Ramaiah. Next, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆலாபனை என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆலாபனை என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? Answer Abdul Rahman. Answer Abdul Rahman. Next, ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு கிராமத்து நதி என்ற கவிதை நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு கிராமத்து நதி என்ற கவிதை நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? Answer Sirpi Balasubramanian. Answer Sirpi Balasubramanian. Next, வணக்கம் வள்ளுவ என்ற கவிதை நூலுக்கு ஈரோடு தமிழன்பன் சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆண்டு. வணக்கம் வள்ளுவ என்ற கவிதை நூலுக்கு ஈரோடு தமிழன்பன் அவர்கள் சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆண்டு. ஆன்சர் இரண்டாயிரத்தி நான்கு. ஆன்சர் இரண்டாயிரத்தி நான்கு. நெக்ஸ்ட், ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற கவிதை நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற கவிதை நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் ஆன்சர் மு மேத்தா. ஆன்சர் மு மேத்தா. நெக்ஸ்ட், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கையொப்பம் என்ற கவிதை நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கையொப்பம் என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் answer Puviyarasu. Answer Puviyarasu. Next question, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காந்தல் நாட்கள் என்ற கவிதை நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ரெண்டாயிரத்தி பதினேழு காந்தல் நாட்கள் என்ற கவிதை நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் answer Inquilab. Answer Inquilab. Next, சிலேடை பாடுவதில் வல்லவரான அழகிய சொக்கநாதரின் மாவட்டம் எது? சிலேடை பாடுவதில் வல்லவரான அழகிய சொக்கநாதரின் மாவட்டம் எது? Answer Tirunelveli. Answer Tirunelveli. Next, Azhagiya Chokkanatha புலவரை ஆதரித்தவர் யார்? அழகிய சொக்கநாத புலவரை ஆதரித்தவர் answer Muthusamy. Answer Muthusamy. Next, ஏடுகளின் முன்பக்க அட்டையில் வீடுகளில் பின்பக்க அடுப்பங்கரையில் என்று பெண்ணுரிமை புதுக்கவிதை பாடியவர் யார்?
ஏடுகளில் முன்பக்க அட்டையில் வீடுகளில் பின்பக்க அடுப்பங்கரையில் என்று பெண்ணுரிமை புதுக்கவிதை பாடியவர் யார்? Answer Kasi Anandan. Answer Kasi Anandan. Next, மதில் மேல் பூனை இரண்டு பக்கமும் நாய்கள் என்று புதுக்கவிதை பாடியவர் யார்? மதில் மேல் பூனை இரண்டு பக்கமும் நாய்கள் என்று புதுக்கவிதை பாடியவர் யார்? Answer Amudha Bharathi. Answer Amudha Bharathi. Next question, சர்வ சமய கீர்த்தனைகள் சர்வ சமய சமரச கீர்த்தனைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சர்வ சமய சமரச கீர்த்தனைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer Mayuram Vedanayagam. Answer Mayuram Vedanayagam. அவ்வளோதான், நம்ம முப்பது வினாக்களை நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.